இன்றைக்கி என்னென்ன தோட்ட வேலைகள் செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூல்ஸ் எடுத்து எல்லா மண்ணையும் வந்து கிளறி விட்டுட்டேன். ரோஜா இருக்கிற எல்லா மண்ணையுமே கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டுட்டு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா rose மிக்ஸ் எப்போவுமே கொடுக்கறது தான். போன வாரம் வந்து கடல் பாசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் போட்டோம். இந்த வாரம் வந்து rose மிக்ஸ் போட போகிறோம். இது நல்லா ரோஜாக்கு சூப்பர். இது நல்லா அழகாக வளரும். பூக்கள் பெருசு பெருசாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்குமே போடலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் போட போகிறேன். அது எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நல்லா க ப்ரௌன் கலரில் இருக்கும். பெரிய பெரிய தொட்டிக்கு ஒரு ஆஃப் ஸ்பூன் போடுறோன்னா சின்ன தொட்டிகள் சின்ன செடிகளுக்கு ஒரு கால் ஸ்பூன் போடலாம். ஓகேவா? அதே மாதிரி பழைய செடிகள் நீங்கள் ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்பூன் போடலாம். ஸோ இப்போ நான் அந்த வேலை தான் பண்ண போகிறேன். கீழே இருந்து ஃபுல் செடிக்குமே வந்து இன்றைக்கி நம்ம உரங்கள் கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கட் பண்ணிடலாம். இது வந்து இன்றைக்கி தான் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Midnight blue. இப்போ அதுலேயும் மொட்டு வந்திருக்கு கீழே. இந்த ஒரு மொட்டு இருக்குது, இந்த ஒரு மொட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து நமக்கு பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? நான் மேலே போயிட்டு உங்களுக்கு அந்த பட்டன் rose நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் இது வந்து புதுசாக வாங்கின rose, டபுள் கலர். இன்னொரு புதுசு இருக்குது, இப்போ அடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுதான் இந்த புதுசு. இது வந்து கொடி rose. நேற்று எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. பின்னாடி இதழ்கள் ஆரஞ்சாக இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து ரெட்டாக இருக்குது. இந்த கொடி rose இது. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே வச்சுருக்க கொடி rose இது. இதில் இன்னும் மொட்டுக்கள்லாம் வரல, ஆனால் க்ரோத் நல்லாவே வந்திருக்கு. பார்க்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு கை ஃபுல்லாக பட்டன் rose எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள்.